Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல வீட்டை பாரு, அப்புறம் நாட்டை பாப்போம். விஜயை விளாசிய பயில்வான் ரங்கநாதன். தான் அரசியலுக்கு வருவதாக விஜய் அறிவித்துள்ள விஷயம்தான் இப்பொழுது ஊடகங்களில் அதிகமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஒத்துக்கொண்ட படங்களில் நடித்து முடித்து முழு நேர அரசியல்வாதி ஆகப் போவதாகவும் தன்னுடைய கட்சியின் பெயர் தமிழக வெற்றிக் கழகம் எனவும் அறிவித்திருக்கிறார் விஜய். மேலும் பாராளுமன்ற தேர்தலில் தனது கட்சி போட்டியிடாது எனவும் 2026 சட்டமன்ற தேர்தலே தனது இலக்கு எனவும் சாதி மத பேதம் இல்லாத ஊழலை ஒழிக்கும் இயக்கமாக தனது கட்சி இருக்கும் என அவர் கூறியிருக்கிறார். அரசியலுக்கு வந்துவிட்டால் பல விமர்சனங்களை தாங்க வேண்டியிருக்கும். விஜய் எப்படி இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு முன்னேறுவார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் ஊடகம் ஒன்றில் விஜயின் அரசியல் வரவு குறித்து பேசிய பத்திரிகையாளர் மற்றும் நடிகர் பயில்வான் ரங்கநாதன், விஜய் நடிகராக இருக்கும் வரை அவரின் சொந்த பிரச்சனையை பேச மாட்டார்கள். ஆனால் அரசியலுக்கு வந்தால் எல்லாம் கேள்வி கேட்பார்கள். மனைவி குழந்தைகளை அவர் பிரிந்து வாழ்கிறார். அது பற்றி அவர் வெளிப்படையாக பேசுவாரா? லஞ்சத்தை ஒழிப்பேன் என்கிறார். அவரின் ஒவ்வொரு படமும் வெளியாகும் போது அரசு நிர்ணயித்த விலையை விட பல மடங்கு அதிகமாக தியேட்டரில் டிக்கெட் விற்கிறார்கள். இதை விஜய் ஒருபோதும் தடுத்தது இல்லை. அவரின் கோட் படம் வெளியாகும் போது அப்படி டிக்கெட் விற்க கூடாது என விஜய் சொல்வாரா? அப்படி சொன்னால் விஜய் லஞ்சத்தை ஒழிப்பார் என நாம் நம்பலாம். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியில்லை என சொல்லி இருக்கிறார். கட்சி ஆரம்பித்து வரும் முதல் தேர்தலையே புறக்கணித்தால் மக்கள் அவரை எப்படி நம்புவார்கள்? சரி, வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவரின் ரசிகர்கள் காசு வாங்கிக் கொண்டு ஓட்டு போடுவார்களா, மாட்டார்களா, இல்லை தேர்தலை புறக்கணிப்பார்களா? தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் துவங்கியது முதல் இப்பொழுது வரை பெரிய கட்சிகளும் கூட்டணி அமைத்துத்தான் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என்றால் எப்படி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க முடியும்? இதற்கெல்லாம் விஜயிடம் பதில் இல்லை என பயில்வான் ரங்கநாதன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் தமிழ் சினிமாவில் ரஜினி, விஜய், அஜித், கமல் ஆகியோர் படங்கள்தான் நல்ல வசூலை பெறுகிறது. விஜய் சினிமாவிலிருந்து விலகினால் அது சினிமாவை நம்பி வாழ்பவர்களுக்கு இழப்பு. எம்ஜிஆர் போல சினிமாவில் நடித்துக்கொண்டே அரசியலிலும் அவர் இருக்கலாம். கமல் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். பதவி கிடைத்த பின் விஜய் சினிமாவை விடலாம். ஆனால் இப்பொழுது அவர் அப்படி சொல்லக்கூடாது என்றும் பயில்வான் கூறியிருக்கிறார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.